டக்ளஸ் டக்ளஸ் மாதிரியே இருக்குது. உங்கள்கிட்ட குரலும் அதே மாதிரி இருக்கு, உங்கள்ட்ட சேப்பும் அப்படியே இருக்குது. நீங்க அவரை பற்றி அவரை என்ன என்ன நினைக்கிறீங்களே? அப்படி மனுஷனால் ஓகே ஆள்.
ஏன்னா அவருக்கு என்ன, அவர் இன்றைக்கும் நல்ல மனுஷனாக தான் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா சோசியல் மீடியாவுல ஒரு நல்ல மனுஷன் மாதிரி போடுறாங்க இல்லையே.
என்ன செய்யற, உலகத்திலே வந்து இந்த ஆகக்கூடிய மர்டர் அட்டம்ல வந்து வரபாத்துக்கு பிறகு தப்பினா அவர் ஒரு ஆள் தான். அப்போ அவர் எவ்வளோ கெட்டிக்காரனா, எவ்வளோ திறமசாலியாக இருப்பார். அப்படி இருந்தபடியாக தானே தப்பி இருக்கிறார்.
நீங்க உங்களோட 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 அவர் உங்களோட அபிப்பிராயம் என்ன? ஒரு நல்ல மனுஷனோ இல்லாட்டிக்கு ஒரு ஒரு இந்த சோசியல் மீடியாக்களை சொல்ற மாதிரி?
அவரை மாதிரி நான் இருக்கணுன்றதுக்காக நான் அவர் நல்ல மனுஷன் கெட்ட மனுஷன்ன்றது சொல்றதுக்கான அபிப்பிராயங்கள் எல்லாம் அந்த அளவு தூரம் எங்கள்கிட்ட இல்லை. இருந்தாலும் வந்து அவர் நல்லதும் செய்திருக்கிறார், கெட்டதுகள் நடந்ததை இப்போ மற்றாக்கள் மீடியாக்களில் சொல்லி கொண்டிருக்கணும். அதுகளை பற்றி தெரியாது. நான் கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட ஒரு ஆரம்ப கால நண்பர், தோழர், உறுப்பினர் என்ற மரியாதை அவரோட வாழ்ந்தாக்கள்லாம் நாங்களும்.
அவர் ஆனா அவர் அவர்ட்ட அவர்ட்ட வாய்ஸ் அப்படியே இருக்கே உங்கள்ட்ட.
அதுக்கு என்ன செய்யறது, உலகத்துல ஏழு மனுஷர் ஒரே மாதிரி இருப்பணும்னு சொல்லுவேன். அப்படி ஒன்று வந்துருக்கு.
சரி, உருவம் ஒரே மாதிரி இருக்கலாம், ஆனா அந்த குரலும் அதே மாதிரி இருக்குது.
அதான் உருவம் அப்படி இருக்கேக்க ஏழு பேருக்கும் வந்து வயசும் அப்படி இருக்கலாம் தானே, அதுல என்ன பிரச்சனை?
அதுதான். நீங்க எங்க இருக்கிறீங்க?
நாங்கள் வன்னியில இருக்கிற முள்ளியவளையில. ம்
என்ன தொழில், என்ன செய்யறீங்க?
நான் பேசிக்கல ஒரு ஃபார்மர் தான்.
ஃபார்மரா? எங்க என்ன ஃபார்ம் வச்சுக்கிறீங்க?
ம் ஃபார்மர்னா வடிவில் நெல் செய்கிறது, கச்சான் உளுந்து வெள்ளை, இப்போ பூசணி போட்டுருக்கிறேன். அப்படிக்கான எல்லா தொழிலும் செய்வேன். ஃபார்மரண்டா எல்லாம் செய்கிறதானே.
ஆஹா, உங்களுக்கும் அவர் Douglas Devananda அவர்களுக்கும் வந்து அப்படியே தேவானந்தா சொல்றது அத தொடர்வேதம் இருக்கா அப்படின்னு?
அவர் எங்களுடைய ஆரம்ப காலத்தில் நான் ஒரு ஹீரோஸ் ஹீரோஸ் உறுப்பினர் நான்.
ஓகே
அவர் ஆரம்ப காலத்தில் எங்களோடு தான் இருந்தவர். அவர் திருப்ப வந்து எங்களுடைய வேங்கானான்னு சொல்லி கைஸ் அமைப்புக்கு பொதுவாக போட்டிருக்கக்குள்ள நாவாவும் அவைகளும் பிரிஞ்சு போய் பிஆர்எல்ல உருவாக்கி அவன் வழியில் போனவர்.
ஓகே
மற்ற இயக்கங்கள் மாதிரி நாங்கள் அவைகளை அழிக்கணும் முன்னைக்கல்ல எல்லாரும் போராளிகள்.
ஓகே.
அதே மாதிரி அவைகள் வளர்ந்து வந்து தங்களோட வளர்ச்சி பாதையில் வந்து.